ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம சனிக்கிழமை நிகழ்வுகளில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோவில் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு எபிசோட் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் நியூட்ரல் ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா செம்மையாக இருக்கும் இன்றைக்கி எபிசோட் அப்படிங்கிறது தான். அதாவது யாரையும் நீங்கள் பிடிக்கக்கூடாது, சரியா? நீங்கள் வந்து பார்வுல ஹேட்டராக இருக்கக்கூடாது, லவ்வராகவும் இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து திவ்யாவோட ஹேட்டராக இருக்க லவ்வராக இருக்கக்கூடாது. மேக்ஸிமமாக ஒரு ஷோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதற்கு ஒரு கூஸ்பம்ஸ் மூமெண்ட் இருக்கும், ஒரு ஹைலைட் மூமெண்ட் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்ல. அப்படி இதே நீங்கள் வந்து பார்வோடைய ஒரு சப்போர்ட்டராக இருந்தீங்க, இல்லை திவ்யாவுடைய ஒரு ஹேட்டராக இருந்தீங்க, இல்லை திவ்யாவோட சப்போர்ட்டராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி எபிசோடு வந்து கொஞ்சம் உங்களுக்கு வேறு வேறு டைமென்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டம் வந்து மாறும் அப்படிங்கிறத நான் இங்கே வந்து ஓப்பனாகவே சொல்லிக்கிறேன், ஓகேங்களா? ஸோ எப்படி எந்த டைமென்ஷனில் இந்த கேம் மாறி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். எப்படி மாற போகுது அப்படிங்கிறதையும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ எவிக்ஷன் அப்டேட்டில் நமக்கு ரெண்டு எவிக்ஷன் யார் அப்படிங்கிறது வந்துருச்சு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வியானா. ஸோ கார்டை தூக்கி காமிச்சிட்டாரு நம்ம சேதண்ணே அப்படிங்கிறது தான் கன்ஃபார்மு. ஸோ வியானா மற்றும் நம்ம ரம்யா, ஆடல் பாடல் ரம்யா வெளியேறிட்டாங்க அப்படிங்கிறது தான் நியூஸ். சரி, அப்போ இன்னைக்கு எபிசோடில் என்ன நடந்துச்சு? நம்ம கம்முக்கும் பாருவுக்கும் சரியான ரோஸ்ட்டு. அதாவது நீ மைக்கை போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 30 நிமிஷம் அரங்கில் இருந்தவர்கள் 30 நிமிஷம் பார்த்துருக்காங்க. 30 minutes roast நான் ஸ்டாப், நான் ஸ்டாப். நீ எடுக்கிறியா இல்லையா, மைக் எடு, பேசுங்க, நீங்கள் ரெண்டு பேரும் பேசுங்க, கொஞ்ச நேரம் நீங்கள் பேசிக்கோங்க அப்படின்ட்டு இருக்காரு. சத்தம் வரலன்னொடனே தனித்தனியாக நில்லுங்கன்னு இருக்கார். ரெண்டு பேரும் தனித்தனியாக நின்று பேசியிருக்காங்க. எங்களுக்கு கேட்கல அப்படின்றாங்க. பாரதி வாய்ஸ் கேட்கும், கமது வாய்ஸ் சும்மாவே மைக்கிலே கேட்குது, கேட்கல. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நான் ஒரு தண்டனை கொடுக்குறேன், இந்த ஷோ முடிஞ்ச வரைக்குமே, முடிகிற வரைக்குமே நீங்கள் மைக் போடக்கூடாது. சாட்டர்டே எபிசோட் உட்காருங்க தனியாக, நீங்கள் பேசுகிறது மக்களுக்கு கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிட்டாரு. சரியா? இன்னமேல் இதை நீங்கள் ரிப்பீட் பண்ணீங்க அப்படின்னா கார்டு ஒன்று சும்மா அப்படி கையில் தூக்கிட்டு இது வரும், வெளியே வருங்க, நீங்கள் தான் இருப்பீங்க. நீங்கள் முதல் தடவையாக அந்த கார்டை காட்டி, ரெட் கார்டை காட்டினாராங்கிறது தெரில, இல்லை ஏதோ ஒரு கார்டை காட்டி ஏதாவது ஒரு கொடுத்து நான் வெளியே எடுத்துருவேன். ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்காரு. ப்ளஸ் அவங்களுக்கு தண்டனை அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு, ரெண்டு பேரும் உட்கார சொல்லிட்டு. ஆனால் ரெண்டு பேரும் பிரித்து உட்கார வச்சிருக்கலாம், பட் சேர்த்து உட்கார வச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். நீங்கள் பார்த்துட்டீங்கல்ல, அதுதான் பாயிண்ட்டு, ஏன் நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்ட்டு. அடுத்து நம்ம திவ்யாவுடைய பாயிண்ட்டை வந்து அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, எல்லாத்துக்குமே ரோஸ்ட். திவ்யாவுக்கு அவ்வளோ தூரம் பிரச்சனை நடக்கும்போது ஏன் யாருமே வரல, ரம்யாவுக்கு தனி ரோஸ்ட்டு, ஏன் நீங்கள் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்கன்ட்டு, சாண்ட்ரா பிரச்சனை இருந்தால் சும்மா விட்டுருப்பியான்ட்டு. சரியா? அது மாதிரி வரிசையாக ஒவ்வொருத்தனுக்கும் அங்கே இருந்தாங்களே எல்லாத்துக்குமே, கானா வினோத்துக்குலாம் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தீங்க நீங்கள், அமித் கேப்டனாக இருந்து என்ன ஏன் போகல அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு நொறுக்கியிருக்காங்க.
அவ்வளோதான், சல்லி சல்லியாக நொறுங்கிட்டாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி சாரி கேட்டிருக்காங்க எல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தப்ப அடுத்து ரம்யா ஜோடைய கார்டை தூக்கிட்டாங்க, இதுதான் அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி அமித்தோட கேப்டன்சி இருக்குது. அமித்தோட கேப்டன்சியில் சும்மா அமித்தை பொறி போட்டிருக்காங்க எல்லாரும் சேர்ந்து வீடு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? பாரதி ஒரு சொன்னா தெரியுமா, இங்கே மாதிரி நீ அவங்ககிட்ட ரொம்ப ஓவராக நீ அங்கே போய் தொங்கிட்டு இருக்க, உன்னை அவங்கெல்லாம் பார்க்க மாட்டாங்க, டக்குன்னு உன்னை குத்துவாங்க எதிரா அப்படின்னு சொல்லி சொன்னிச்சு தெரியுமா? நடந்துச்சா இல்லையா? அன்றைக்கி ரொம்ப பார்த்தீங்களா இல்லையா? ஆ, எவ்வளோ கேடு கட்டத்தனம் அது, எவ்வளோ அயோக்கியத்தனம், எவ்வளோ மொல்லமாய்த்தனம். விக்ரம் சுபிக்ஷாலாம் அமித் சூப்பராக பண்ணார். இன்னைக்கு பேசிட்டு இருந்தாங்க சாட்டர்டே காலைல லைவ்ல, அதெல்லாம் பக்கா. அமித் மாதிரிலாம் யாருமே பண்ண முடியல இந்த சீசனில், அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணிட்டார் அப்படின்னு சொன்ன வாய் இன்னைக்கு என்ன சொல்லுச்சு ப்ரொமோல? அமித் வந்து அட்ரஸ் பண்ண விஷயத்தை விட்டுட்டு மற்ற எதுவும் பெருசாக பண்ணல அப்படின்னு சுபிக்ஷாவும் பாரதிக்கு ஃபேவர் பண்ணாருன்னு சொல்லி நம்ம விக்ரம் மக்ரம் சொன்னாங்களா? நிஜமே பாருக்கு ஃபேவர் பண்ணார் அவரு? பாரு கமருதீன் மைக்கு ஏன் போட மாட்டேன்னு சொல்லி அங்கே ஓடிட்டு இருக்கும்போது சொன்னார், திருப்பி உள்ளே வரும்போது சொல்கிறாரு, திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா கம்முன்னு இருக்காதீங்க எனக்கு செம்ம கடுப்பாகவும் போட்டு இருந்தா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி வேலை பார்க்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் ஸ்ட்ரெஸ் பண்ணுறாரு, எல்லாத்தையும் பண்ணுறாரு. அவரோட நேச்சர் அதுங்க, அவர் அவ்வளோதான் பண்ண முடியும். ஆனால் வேணும் அமித்துக்கு. பாரு சொன்னால இந்த மாதிரி இவங்க எப்போனாலும் ஒன்று குத்துவாங்க அப்படின்னு குத்திட்டாங்கல்ல வீக்கெண்டில். இப்போ அமித்துக்கு புரிஞ்சிருக்கும், என்னடா இந்த வாரத்தோட கிஃப்ட் பெஸ்ட் கேப்டன் சொல்லி வாங்கணும்னு நினச்சா என்ன ஒஸ்ட் கேப்டன் லெவலுக்கு நிற்க வச்சிட்டீங்களா அப்படின்ற மாதிரி அமித்துக்கு ஒரு குத்து குத்தி இருக்கும்ல, குத்தட்டுன்றேன், அப்போதான் பாரதி அருமை புரியும். இவனெல்லாம் எப்படி இருக்கானுங்க பாருங்களேன், எவ்வளோ எப்படி மாற்றிக்கலாம், அதாவது எவன் கூட ட்ராவல் பண்ணி எவன் நம்ம சேஃபாக இருக்கிறதுக்கு என்னாலும் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த எச்சைங்க ரெண்டு பேர் சுபிக்ஸாவும் விக்ரமும் எவ்வளோ கேடு கட்டத்தனம் இது, அயோக்கியத்தனத்தின் உச்சம். அமித் பாவங்க, அவர் என்னங்க பண்ணல? இந்த கேப்டன்சி சூப்பராக பண்ணார், எல்லாத்தையும் நைட்டு தூங்குனாங்க, முட்டைப்பால் வந்து பாரதியாக வரல அவ்வளோதான், கோர்ட்டில் வாதாடினார், லாயராக இருந்தார், ஜட்ஜாக இருந்தார், அப்புறம் என்ன கெட்டப் போட்டிருந்தார், வீடை லைவ்லேயே வச்சுக்கிட்டார், வீடை தூங்க சொல்லிட்டார் டைமுக்கு, எவனுமே நைட்டு வந்து 1 மணிக்கு மேலே முடிக்கவே இல்லையே இந்த வாரம் ஃபுல்லாகவே, அவ்வளோ ரூல்ஸ் வந்து போட்டிருந்தார், யாருமே மீறலையே இவங்களை தவிர. அவங்கக்கிட்டேயும் அவர் கடுகடுன்னு தான் இருந்தார், யார் நம்ம பார்வதிக்கிட்டையும் கமருதிக்கிட்டையும். அப்படி இருந்தும் நீங்கள் அமித்தை ரோஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப எவ்வளோ கேவலத்தின் உச்சம் இது. ஆ, திவ்யாவை நீங்கள் அட்ரஸ் பண்ண தெரிஞ்ச உங்களுக்கு அந்த இஷ்யூ அட்ரஸ் பண்ணுறீங்கல்ல, திவ்யா பேசுகிறத நீங்கள் ஏன் அட்ரஸ் பண்ணல? ஒரு 57 நிமிஷம் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் காது வலிச்சு ஆடியன்ஸ்க்கு ரத்தம் வந்ததெல்லாம் ஏன் நீங்கள் கேட்கல? ஏன் அதை ஹைலைட் பண்ணல? அவங்க பண்ண சின்ன விஷயம், ஒரு சின்ன விஷயத்தை எடுத்து ஊதி ஊதி பெருசாக்குறான்ல, அதை ஏன் நீங்கள் கேட்க மாட்டீங்க?
என்ன புஷ் பண்ணுறீங்களா டைட்டிலுக்கு? மக்கள் என்ன முட்டாளா இல்லை காதில் பூ வச்சுட்டு உட்காந்துருக்கானா நீங்கள் என்னாலும் பண்ணலாம்னு சொல்லி உட்கார்றதுக்கு? எவ்வளோ கேடு கட்டத்தனம் பாருங்க. அடுத்து இந்த ஆடியன்ஸ்லேருந்து சார் இன்னும் அந்த மைக்கை எடுத்து வந்து நீங்கள் இது பண்ணுங்க சார், வன்மம் பிடிச்சாங்க வெளியே இருந்து, மைக்கை கொடுக்காதீங்க சார், அவங்க அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு இருக்காங்க ஆடியன்ஸ்லேருந்து. பார்வதி கமருதீனுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சான், என்ன பண்ணிடலாமான்னு இருக்காரு. சார் சார் வேணாம் சார், சாரி சார், இதான் லாஸ்ட் வார்னிங், அவ்வளோதான். அப்புறம் ரம்யா ஜோ எவிக்டட் கார்டு காட்டினாங்களாம் இன்னைக்கு. காட்டும் போது சரியான சவுண்டு போல். டைட்டில் வின்னர் நினச்சிட்டு இருந்தாங்கல்ல வெளியே போனோடனே. போகிறப்ப கனிக்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உறவு வேண்டாம்னு சொல்லிட்டேன் அவங்கள்ட்ட, சாரி எனக்கு அந்த கேம் வேணாம்னு சொல்லி தான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து கட்டி பிடிச்சிட்டாங்களாம், கனியும் ரம்யாவும். சபரியும் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆறுதல் சொல்லி அவங்க வந்து அனுப்புனாங்க அப்படிங்கிறது. அதாவது இப்போ எப்படி தோணிருந்தா ரம்யாவுக்கு ஒழுங்காக அன்பு கேங்லேயே இருந்திருக்கலாம், நல்லா காப்பாற்றி கொண்டு போனாங்க, இப்போ தான் தனியாக கேம் ஆடணும்னு வந்தேன் அமிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆயிருக்கு. இப்போ கனிக்கும் செம்ம சந்தோஷமாக இருந்திருக்கும், சபரிக்கும் அப்படின்ற மாதிரி. சபரி பார்ப்பான்ல, வேற லெவலில் இருக்கியா ரம்யா போனது அப்படிங்கிறது தான். ரம்யா போகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா போன பிறகு விஜய் சேதுபதி வந்து பார்வதி கமருதீன் நம்ம மைக்கு மாட்டிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஓகே, ஸோ ரம்யா வெளியே வந்திருக்காங்க. வெளியே வந்து கிட்டத்தட்ட அவங்க யாருக்கிட்டையும் மூஞ்ச கொடுத்து பேசலையாம், விறுவிறுன்னு வந்துட்டாங்க போல தெரியுது. எந்த ஒரு பெரிய கலவரமும் வந்து பார்த்தீங்கன்னா ஆகலை. சரியா? அந்த இடத்துல எல்லாரும் சொன்னாங்க சீக்கிரமாக இன்னைக்கு முடிஞ்சிருச்சு ரம்யாவோட எவிக்ஷன். ஸோ வந்தாங்க, வந்துட்டு டக்கு டக்குன்னு எடுத்துட்டு ஆடியன்ஸ் கிட்ட thanks சொல்லிட்டு, நான் இவ்வளோ நேரம் வந்தது ரொம்ப ரொம்ப நன்றி, எனக்கு காப்பாற்றுனீங்க அப்படின்ட்டு, நீங்கள் எனக்கு இவ்வளோ நேரம் வந்தது எனக்கே புரியல அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு நமக்கு. சரியா? அவங்க எவிக்ட் ஆயிருக்காங்க, அவ்வளோதான். அப்புறம் கானா வினோத் நீங்கள் பார்த்துருப்பீங்களா, ரோஸ்ட் அவருக்கு சின்னதாக. அவ்வளோதான். அமித்தோடைய கேப்டன்சி, திவ்யாவுடைய இதுக்கு மைக் இஷ்யூ, ரம்யா எவிக்ஷன், அவ்வளோதான் இன்னைக்கு எபிசோட். தாறுமாறு தக்காளி சோறு முடிஞ்சிருச்சா? ஸோ இதுதான் சனிக்கிழமை நிகழ்வுகள். ஓகே, ஸோ இனிமேல் கேமோட டைமென்ஷன் எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறது தான் வந்து நம்ம வந்து யோசிக்கணும். எப்படி மாறப்போகுதுன்னா எப்படினாலும் மாறலாம், எப்படினாலும் மாறலாம். ஓகே, ஏன்னா வியானா போன பிறகு எஃப்ஜே இன்னும் கொஞ்சம் ஆதிரை அவனை மதிக்க மாட்டாங்கிறப்ப ஆதிரை கூட கொஞ்சம் க்ளோஸ் பண்ணுவான். அடுத்து அவளை க்ளோஸ் பண்ண பார்ப்பான், அந்த கேம் மாறும். கமருதீன் பாரு இனிமேலாச்சும் திருந்துவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அந்த டைமென்ஷன் எப்படி வரப்போகுது. திவ்யா கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட்ல சும்மாவே இனிப்பு அப்படிம்பாங்க. இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு ஆட போகுதுன்னு நினைக்கிறேன். திவ்யாவுடைய சேஞ்ச் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சரியா? ஸோ இதுதான் அப்டேட்டு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.